அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். எங்க நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நடக்க போகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடக்கிற தங்கச்சி மடத்தில் நின்று தான் நாம் இந்த காணொலியை போட்டுட்டு இருக்கோம். மீனவ மக்களுடைய வாழ்வுரிமை, மீனவ மக்களுடைய வாழ்வுரிமை தமிழரங்கள் பிறப்புரிமை என்ற முழக்கத்தோடு நாம் தமிழர் கட்சியோட மீனவர் பாசறை தலைமை தாங்கி நடத்துகின்ற சிங்கள இனவெறி கடற்படையால் தொடர்ச்சியாக தமிழ் மீனவர்கள் தாக்கப்படுவதை கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்பாடு செய்து எல்லாரும் உங்களுக்கு தெரியும். அது இன்றைய தினம் தங்கச்சி மடத்தில் இன்று மாலை நடைபெற இருக்குது. தொடர்ச்சியாக அது பற்றிய காணொலிகள் நம்ம ஒரு வார காலமாக போட்டுக்கிட்டே இருக்கோம். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற உறவுகளோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்க இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மீனவருடைய வாழ்வியல் என்பது கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டு காலமா ஒரு முடிவே இல்லாத சோகத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. தொடர்ச்சியா சிங்கள இனவெறி கடற்படையால கடல் எல்லை தாண்டிட்டாங்க தமிழக மீனவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் குற்றச்சாட்டின் மூலமாக கடல் எல்லை என்பது எங்க இருக்குன்னு இன்னும் சொல்ல முடியாத அளவு, அது கடலுக்குள்ள நிலத்திலேயே பிரச்சனை தீராம இருக்கு, கடலுக்குள்ள அந்த எல்லை இன்னும் பிரிக்கப்படாம அந்த அளவுக்கு இருக்க போது கடல்ல தாண்டிட்டாங்க தாண்டிட்டாங்க அப்படிங்கிற முறையில தொடர்ச்சியா மீனவர்கள் தாக்கப்பட்டு அவரோட வலைகள் அறுக்கப்பட்டு மீனவர்கள் சுட்டு கொலை செய்யப்படுற அளவுக்கெல்லாம் தொடர்ச்சியா அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் ஆளுகிற அரசுகள், ஆண்ட அரசுகள் எல்லாம் இதை சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 38 ஆண்டு காலமா தேர்தல் அறிக்கையில் இது ஒரு பேசு பொருளா வச்சிருக்காங்களே ஒழிய மக்களுடைய வாழ்வில் இது ஒரு தீர்வா கொண்டு வரல. அப்ப இது தீர்வை நோக்கி பயணிக்கணும்னா அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாம் தமிழர் கட்சி இந்த மீனவர் பாசறை சார்பா இந்த போராட்டத்தை முன்னெடுக்குது. இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி நடத்துகிற இந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஒரு 14 தமிழ் அமைப்புகள், தமிழ் சமூக அமைப்புகள் கலந்துக்கிறாங்க. ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்புல அப்படியான ஒரு நிகழ்ச்சி பார்த்தோம். அதோட தொடர்ச்சியா இந்த நிகழ்ச்சியிலும் ஏன் இதை ஏன் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்குன்னா, தமிழர்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ அங்க தமிழ் சமூகங்கள் ஒன்று கூட வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கு தமிழ் சமூகம் உணர்ந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமா தனியா போராடிக்கிட்டே வந்துச்சு. இதை ஏன் குறிப்பிட்டு காட்டுறேன் அப்படின்னா, தமிழ் சமூகங்கள், தமிழ் குடிகள் எல்லாம் கூட்டமைப்பு ஏன் கூடுது அப்படின்னா, நீங்க நல்லா பாருங்க, ஈவே ராமசாமி அவர்கள் தமிழ்நாட்டில இருந்து தான் இங்க சாதியை ஒழிச்சா சாதியை ஒழிச்சா ஒரு பேச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. சாதிகள் இருக்கிற, அதாவது தெலுங்கா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், சாதி எல்லாமே இருக்கு. ஆனாலும் அங்க ஒரு மலையாளி தான் முதலமைச்சர், ஆந்திராவில தெலுங்கு தான் முதலமைச்சர், கர்நாடகத்துல கன்னடா தான் முதலமைச்சர். இங்க சாதி இல்ல, யாருமே சாதி பேர் பின்னாடி போடல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன இந்த 50 ஆண்டு காலத்துல தமிழர் யாருமே முதலமைச்சர் ஆகல. நீங்க உடனே ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட வேண்டாம், அவங்கெல்லாம் ஒரு பொழுதுபோக்கா உட்கார்ந்த வேற வழி இல்லாம உட்கார வைக்கப்பட்டாங்க. அது இல்லாத தலைவர்கள்லாம் தமிழர்கள் இல்ல. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இங்க சாதி பார்க்காம விட்டதோட விளைவுதான், அதாவது சாதி பேருமை பேச வேண்டியதில்ல, மற்ற சாதி வீழ்த்து பேச வேண்டியதில்ல. அப்படி பார்த்தா கேரளாவில் அங்க சாதி எல்லாருமே வச்சிருக்கும் போது நாயர் இருக்கா, மேனன் இருக்கா, அப்படி இருந்தும் அந்த மலையாளி தானே முதலமைச்சரா இருக்கான். ஆந்திராவில ரெட்டி இருக்காரு, நாயுடு இருக்காரு, நாயக்கர் இருக்காரு, ஆனாலும் ஒரு தெலுங்கு தானே முதலமைச்சர் இருக்கான். இங்கதான் இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேயும் அவங்களே இருக்காங்க அப்படிங்கிறதான் சிக்கல். இப்ப இதெல்லாம் உணர்ந்து தமிழ் சமூகங்கள் இன்னைக்கு அப்படி சாதி இல்லைன்னு சொன்னா அங்கெல்லாம் சாதி கட்சி கிடையாது பெரிய அளவுல. தமிழ்நாட்டுல மட்டும்தான் எல்லா சமூகத்துக்கும் சாதி கட்சி வச்சு ஒரு சாதிக்குள்ளேயே பல கட்சி இருக்குது.
சாதிக்கு ஒரு கட்சினா கூட சொல்லலாம், தெருவுக்கு சாதிக்கு 4 கட்சி அப்படிங்கிற மாதிரி வச்சுற அளவுக்கு கேவலமான சூழல். தமிழனை சாதியாவும் பிரிச்சுட்டான், சாதிக்குள்ளேயும் பிரிச்சுட்டான், சாதியாவும் சேர விடல, சாதிக்குள்ளேயும் சேர விடல, இனமாவும் சேர விடல. அப்ப இதை நீக்க, இதை போக்குறதுக்கு இப்பதான் ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நாம் தமிழர் இந்த 15 ஆண்டு கால போராட்டத்தை இன்னைக்கு தான் தமிழ் குடிகள் புரிந்து உணர்ந்து இன்றைக்கு அண்ணன் சீமானோடு கரங்க இருக்கிற சூழல். அதனாலதான் நீங்க கவனிச்சு பாருங்க, தமிழ் குடிகள் எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய இந்த நிகழ்வை எந்த தொலைக்காட்சியிலாவது பேசுறாங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு எவ்வளவு பெரிய பேசு பொருள். நான் அதான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். வேல்முருகன் அவர்கள் அதை பற்றி சட்டமன்றத்தில் பேச வந்தனா அதிக பிரசங்கித்தனம், அடாவடித்தனம் அப்படின்லாம் பேசுறாங்கன்னு என்ன அர்த்தம்? தமிழ் சமூகங்களோட கணக்கெடுப்பு எடுப்புன்னு சொன்னா யாருக்கு வலிக்கும்? யாருக்கு வலிக்கும்? எவனுக்கு வலிக்குமோ அவனுக்கு தானே வலிக்கும். அதனாலதான் அங்கேயே பேச விட மாட்டேங்கானா. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இங்க தமிழ் சமூகத்தோட கூட்டமைப்பு நின்று பேசுகிற அந்த தலைப்பை காட்ட முடியல. இதே இது அண்ணன் மேல ஏதாவது ஒரு சின்ன அவதூறு வந்துட்டோம், இப்ப நாளைக்கு ஒருத்தன் கட்சி விட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் அவனுக்கு டைம் ஒதுக்கி ஸ்லாட்டை ஒதுக்கி சொல்லுங்க, நீங்க எத்தனை நாளா கட்சியில இருந்தீங்க, எவ்வளவு நாளா என்ன பண்ணீங்க, எப்படி எல்லாம் பண்ணீங்க, ஒரு ரூபாய் உங்ககிட்ட இருந்து எடுத்தீங்களா, பக்கத்து பையில இருந்து எடுத்தீங்களா, நீங்க எந்தெந்த பேர் போட்டீங்க, என்னென்ன பொறுப்பு, எவ்வளவு கேள்வி கேட்கிறேன். டேய், இது எவ்வாறு வந்திருக்கா? 14 அமைப்பு யார் யார் அமைப்பு, அந்த தலைவர்கள் என்னென்ன பாலை பார்த்துருக்காங்க, அவங்க எல்லாம் ஏன் ஒன்று கூடுறாங்க, சீமான் அவர்கள் எப்படி ஒன்று கூட்டினாரு, இந்த இடத்துல இந்த போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படிலாம் பேசணும்ல. ஸோ அதெல்லாம் காட்டவே மாட்டாங்க, தொடர்ச்சி அது பண்ணிட்டு. இப்ப இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசினதா. இப்ப இந்த களத்துல நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தங்கச்சி மடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு நாம் தமிழர் கொடி பறக்குது. எங்க பார்த்தாலும் மீனவர்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிற நாம் தமிழரோட கொடி 4-5 கிலோமீட்டருக்கு பறக்குது. இன்றைக்கு அதுக்கான தொடக்க பணிகள் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. இப்ப என்னன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அண்ணன் தலைமையில கலந்தா இருக்கிறதுனால ராமநாதபுரம் பொறுப்பாளர்லாம் அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கிறது வரக்கூடிய உறவுகள் இப்பதான் உள்ள வர தொடங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். இதான் தொடக்கமான நிகழ்வு மாதிரி தெரியுது. மேடை இந்த அமைச்சிட்டாங்க, இன்னும் நாற்காலிகள்லாம் போடப்பட்டிருக்கு. எல்லோரும் இதை பார்த்துட்டு மிக விரைவா இது சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே மிக விரைவா வந்து கலந்துங்க. ஏன்னா ஒவ்வொரு தமிழ் குடிகளுக்கும் நடக்கிற பிரச்சனையை பற்றி நாம் தான் பேசணும். ஏன்னா நாம் தான் நாம் தமிழர். நம்ம தான் பேசினாதான் அது பேசு பொருளா மாற்ற வேண்டிய அவசியம். அதெல்லாம் தாண்டி இந்த ராமேஸ்வரம் மண் இருக்கு பாருங்க, இந்த ராமேஸ்வரம் மண்ணு தான் சீமான் அப்படிங்கிற ஒரு தலைவனை இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்தினது. வெறும் சினிமா இயக்குநராக இருந்த சீமானை அவன் மக்கள் தலைவனா மாறக்கூடிய தன்மை கொண்டவன்கிற ஏற்படுத்தி கொடுத்து இந்த ராமேஸ்வரம் மண்ணு. அதுக்கப்புறமா ஒரு மாவீர ஒரு மே 18 கூட்டம் நடத்தி இருந்த பாம்பன்ல, அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் வரக்கூடிய நிகழ்வு, அதுவும் மீனவர்களுக்காக அதவங்களோட மண்ணில் எடுக்கப்படுகிற நிகழ்வு. ஆண்டாண்டு காலமா அந்த நான் ஏற்கனவே சொன்னதான், கடலுக்கு போறவன் திரும்பி வர்ற வரைக்கும் அவர் இருக்காரா இல்லையாங்கிறது கூட நிச்சயம் கிடையாது. அது கடல் மாதாவால. ஆனா உடையில இது எப்படி இந்த ரோட்ல வண்டி ஓட்டு போகும்போது குறுக்க கட்டையை போட்டு ஒருத்தன் பிரிக்காம பாருங்க, அது மாதிரி இந்த எல்லையை போடுறதுக்கு அங்க ஒருத்தன் இல்ல, எல்லை இல்லாமலே எல்லை தாண்டிட்டா எல்லை தாண்டின்னு சொல்லி மறிச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டா பிரச்சனை இல்ல, 10 ரூபா கொடுத்துட்டு வீட்டுக்கு போடானா பிரச்சனை இல்ல. அவன் அப்படியே அவனை அழைச்சிட்டு போய் கைது பண்றதும் சிறைப்படுத்துறதும் ஒருவேளை சுட்டுக் கொள்றதும் வன்புணர்வு செய்யறதும் படகுகளை கொண்டு போயிடுறதும் வலைகளை அறுத்து போடுறதும், அது அதாவது அது இன்னும் சொல்ல முடியாது. அதாவது சொல்ல, நான் எப்பயுமே ஒரு செய்தி சொல்லுவேன், ஒரு சம்பவம் அப்படின்னா பாதிக்கப்படாத எனக்கு அது செய்தி, பாதிக்கப்பட்டவன் தான் வலி. அப்ப வலி உணர்ந்தவனுக்கும் பாக்குறவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. நாமெல்லாம் பாக்குறவங்க, அதை வலி உணர்ந்தவனோட வார்த்தையில பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம். அப்ப நம்ம எல்லாருமே வந்து வலி உணர்ந்தவர்களா மாறக்கூடிய தருணம் வரணும். என்னைக்குமே செய்தியா இருந்துடக்கூடாது. அப்படி செய்தியா இருந்தோம்னா என்ன வரும்னா, ரஷ்ய கவிஞன் சொன்ன மாதிரி தான், அவன் மீனவன் அடிச்சா எனக்கு பிரச்சனை, நான் கண்டுக்கல. அவன் மாணவன் அடிச்சா என்ன கண்டுக்கல. அவன் விவசாயி அடிச்சா என்ன கண்டுக்கல. அவன் என்னை அடிச்சா எவனும் கண்டுக்கல அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்துடும். அடுத்தவர் கூட மற்றவரோட வலியை தன் வலியா நம்ம எப்போ உணர்றோமோ அப்பதான் நமக்கு ஒரு வலி ஏற்படுகிற போது மற்றவர்கள் வந்து நிற்பாங்க. அதை புரிந்து கொண்டு நாம ஒன்று சேர வேண்டிய தருணம். இந்த தமிழ் கூட்டமைப்பு, தமிழ் குடிகளோட கூட்டமைப்பெல்லாம் இன்னைக்கு தமிழர் அண்ணன் சீமானோட கரத்தை வலுப்படுத்தி இந்த நிகழ்ச்சியில் ரெண்டாவது முறையாக கலந்துக்கிறாங்க. எந்த தொலைக்காட்சி காட்டுதோ இல்லையோ, என்னைக்கும் இந்த கடல் அலை போல, கடல் அலை போலம்பாங்களே, இன்னைக்கு கடல் அலை போல நாம கூடுறோம். நாமளே நாம ஊடகமா மாறுறோம், எல்லா இடத்துலையும் காட்டுறோம். எல்லாரும் வர தயாராங்க, கவனமா வாங்க, பாதுகாப்பா வாங்க, பாதுகாப்பா போகணும். சரி, சீக்கிரம் கிளம்பி ஓடியாங்க. நன்றி, வணக்கம்.